ஹாய் வீவர்ஸ், சூப்பரான அப்டேட்டுங்க. அண்ணா சீரியலின் பரபரப்பான கதைக்களம். ஒரு வழியாக வந்து வைஜெயந்தியை வந்து சண்முகம் ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்க. ஆனால் வந்து சண்முகம் வந்து அமைதியாக இருக்காங்க. ஆனால் வைஜெயந்தி சிறும் பாம்பு மாதிரி வந்து அடுத்தடுத்த திட்டத்தை வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. இன்னும் வந்து என்ன பண்ணலாம், இவனை கண்டிப்பாக வந்து இவனை வந்து வாழ்க்கையிலேருந்து அழிச்சி ஆகணும், இவனை வந்து நிம்மதியாக இருக்கவே விடக்கூடாது, என்னோட பதவி அந்தஸ்து எல்லாத்தையும் ஒரு செகண்டை நொறுக்கிட்டான். அது மட்டும் இல்லாமல் என்னோட வாழ்க்கையே இவன் தான் அழிச்சிட்டான். அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்து இவனை வந்து நான் சும்மாவே விடக்கூடாது. இப்போ வந்து எல்லாமே அவனுக்கு சாதகமாக மாறலாம், ஆனால் வந்து என் பக்கமும் காற்று வீசும், நானும் ஜெயிப்பேன்னு சொல்லி சண்முகத்தை வந்து ரொம்பவே வந்து ரொம்ப தீவிரமாக வந்து எப்படியெல்லாம் வந்து பழி வாங்கலாம்னு சொல்லி வைஜெயந்தி வந்து ஜெயிலுக்குள்ள உட்காந்து யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது வெளியில இருந்தாவது இப்படி வந்து யோசிக்க மாட்டாங்க, ஆனால் ஜெயிலுக்குள்ளே வேற போயிட்டாங்களா, இன்னும் வந்து சண்முகத்தை வந்து எப்படியெல்லாம் வந்து கஷ்டப்படுத்தணும், அவனோட குடும்பத்தை வந்து எப்படியெல்லாம் அழிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே தீவிரமாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க உள்ளேருந்து செயல்படுத்துனா இவங்க வந்து சவுந்தரபாண்டி வந்து வெளியிலேருந்து எல்லா திட்டத்தையும் செயல்படுத்துறாரு. ஏன்னா வந்து சவுந்தரபாண்டி இதில் வந்து பங்கு ஒரு ஒரு பங்குன்னு சொல்லி சொன்னாலுமே வந்து அதை சவுந்தரபாண்டி எதிர்த்துக்கிறாரு. நீ என்ன சொன்னாலும் நான் செய்யணும் அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வைஜெயந்தி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் சொல்கிறத நீ செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கட்டளையிடுறாங்க. அதனால வந்து சவுந்தரபாண்டிக்கு வேறு வழி தெரியாமல் வந்து சரி செஞ்சு தொலைல, எத்தனையோ செஞ்சாச்சு இதையும் செய்யலாம்னு சொல்லிட்டு வண்டியில் பாம்பு வைக்கிறது முத கொண்டு வந்து எல்லாமே வைஜெயந்தி சொன்ன மாதிரியே செஞ்சுருவாங்க. அது ஒரு பக்கம் வந்து சண்முகத்துக்கு அதிர்ச்சியாக இருக்கும். ஏன்னா வந்து பாண்டியம்மாவும் அந்த வண்டியில் ஏற்றி பாண்டியம்மா வந்து எல்லா உண்மையும் உளறிடுவாங்க. வண்டியில் பாம்பு இருக்குது, அதனால தான் நான் ஏற மாட்டேன்னு சொன்னேன், என்னை என் உயிரையும் சேர்த்து வாங்குறீங்களா, நீங்கள் உயிரோடு இருந்தால் என்ன, உயிரோடு இல்லாட்டி என்ன, ஆனால் நான் உயிரோடு இருக்கணும், எங்கள் அண்ணனை நான் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே சொல்கிறாங்க. ரொம்பவே வந்து பேசுகிறாங்க. ஆனால் வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இதை சண்முகம் வந்து கலாட்டாவாக எடுத்துக்கிறாரு. ஆனால் வீட்டுக்கு போய் யோசிக்கும் போது வந்து ஒரு பெரிய அளவில் வந்து சதி நடந்திருக்கு வந்து தெரிய வருது. அதே சமயத்தில் வந்து ரத்னா அறிவுகளும் சேர்ந்து வாழ்றதுக்காக அடுத்தடுத்த திட்டத்தை வந்து போட்டுட்ருக்காங்க பரணியும் சண்முகம். ஏன்னா வந்து பரணிக்கு வந்து கொஞ்சம் ரூட் கிளியர் ஆகணும், பாவம் பரணியும் ஃபஸ்ட்டாக தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகணும்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி செகண்ட் தங்கச்சி இப்போ வந்து அவங்களோட எல்லா வாழ்க்கையும் வந்து சரி கட்டுற வரையும் நம்ம இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது சண்முகத்திலே வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, நம்மளுக்குன்னு எந்த விதமான குழந்தையும் வேண்டாம், அவங்களாம் வந்து அவங்கவுங்களோட லைஃப்பில் செட்டில் ஆனதுக்கப்புறம் எல்லாமே பார்த்துக்கலாம்னு சொல்லி ஏற்கனவே சண்முகத்தில் சொல்லியிருந்தாங்க. இப்போ பரணிக்கும் அந்த சூப்பராக சீன், அதாவது ஸ்மைலிங் சீன் எல்லாமே வந்து சூப்பராக வரும்னு சொல்லி சொல்லலாம் பரணிக்கும். அதே மாதிரி வந்து சண்முகம் வந்து ஒரு பக்கம் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த வண்டியில் வந்து பாம்பு வச்சுருந்தாங்களா இல்லையான்னு சொல்லி தெளிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி வந்து வைஜெயந்தி நேரில் போய் பார்த்து வந்து வைஜெயந்தி உன்னால் வந்து என்ன ஒன்று உன்னால் வந்து என் வாழ்க்கையில் எதுவுமே பண்ண முடியாது, இனிமேல் வந்து ஜெயிலுக்கு வண்டியில் இனிமேல் திருந்ததுக்கான வழியை பாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வைஜெயந்தி திருந்துவாங்களான்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து இசக்கிக்கு வந்து குழந்தை பிறக்க போது அந்த குழந்தை மூலமாக வந்து சண்முகத்துக்கே ஆபத்து இருக்குன்னு சொல்லி ஜோசியர் வந்து சொல்ல போகிறாரு. இன்னும் தான் பரபரப்பான கதைக்கெல்லாம் வரப்போகுதுங்க. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.